வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்மளுக்கு ஏன் பயம் வருது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேசலாம்னு நினச்சேன். நம்மளுக்கு பயங்கிறது வருது எதனாலனா இக்னரன்ஸ்லேருந்து வருது. ஒரு விஷய விஷயத்தை பற்றி நம்மளுக்கு தெரியலன்னு வைங்க, நம்மளுக்கு டெஃபினட்டாக பயம் வரும். அதனால் ஒரு விஷயம் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சால் அது ப- அதுலேருந்து பயம் போயிடும். ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து பயம் போயிடுங்கிறது தான் உண்மை. இப்போ சப்போஸ் நீங்கள் மேக்ஸ் எக்ஸாமுக்கு போகிறீங்கன்னு வைங்க, அந்த மேக்ஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலன்னு வைங்க, நீங்கள் போய் உக்காந்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுவீங்க. ஒன்ஸ் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா உங்கள் மைண்டு ஸ்கார் ஆகிடும். ஒன்ஸ் மைண்டு ஸ்கார் ஆகிடுச்சுன்னா ஃபார் எவர் நீங்கள் வந்து அந்த எக்ஸாம் போய் எக்ஸாமில் மேக்ஸ் எக்ஸாமில் உட்கார மாட்டீங்க. மேக்ஸுங்கிறது ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். ஒன்லி ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே பேசிக்கு பன்னெண்டாம் லெவல் வரைக்கும் படிக்கிற மேக்ஸை நீங்கள் ஈஸியாக படித்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் மேக்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். Practice makes a man perfect. Sometimes சில பேருக்கு நேச்சுரல் ஆப்டிடியூட் இருக்கிறதுனால அது ஈஸியாக வந்துடும். சில பேருக்கு வரத்துக்கு டைம் ஆகும். அதனால் நம்ம வந்து திரும்பி திரும்பி அதை பண்ணினோம்னாலே நம்மளுக்கு மேக்ஸ் வந்துடும். அதுலேருந்து பல ஈஸியாக once you fall in love with maths, அதுலேருந்து நீங்கள் பல ட்ரிக்ஸை கற்றுக்கலாம். அதுலேருந்து பல விஷயத்தை நீங்கள் கற்றுண்டு வாழ்க்கைக்கும் உங்களால் அதை வந்து ஈஸியாக லைஃப் லாங் அப்ளை பண்ண முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஒரு தட்டி எக்ஸாமுக்கு பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஆனால் என்னோடய பழக்கம் என்னென்னா மேக்ஸில் இருக்கிறத நம்ம ரியல் லைஃப்பில் யூஸ் பண்ணி பார்க்கறது. இது வந்து எனக்கு வந்து எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த விஷயம். திரும்பி திரும்பி நீங்கள் ஒன்று போட்டிங்கன்னா it will get easier. ஒரு பிரெயின், உங்கள் பிரெயினை நீங்கள் ட்ரெயின் பண்ணிகிட்டே போனீங்கன்னா மேக்ஸுங்கிறது ஒரு நாளைக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ஸ் வரும்னா மேக்ஸ் மேலே இருக்கிற பயம் உங்களுக்கு காணாமல் போயிடும். சைக்கிள் ஓட்டுறதும் அப்படி தான். முதல் நாளைக்கு நீங்கள் இப்போல்லாம் சைக்கிள் ஓட்டுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எங்கள் சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டுறது கஷ்டம், ஈஸி ஓட்டி தான் ஆகணும். ஏன்னா எடுத்தோடனே மொப்பேடெல்லாம் கிடையாது, செருப்பால் அடிப்பாங்க. சைக்கிளில் தான் ஸ்கூலுக்கு போகணும். சைக்கிள் தான் இப்போ பல டிஸ்டன்ஸ் நான் ஓட்டியிருக்கோம், சைக்கிளில் போயிட்டு வருவோம். அதுக்கப்புறம் நான் வந்து காலேஜெல்லாம் முடிக்கிற சமயத்தில் தான் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கினோம். அப்புறம் பைக்கு, அப்புறம் கார். ஆனால் இந்த காலத்து பசங்க எடுத்தோடனே பைக்கு காருன்னு போயிடுறாங்க. அதனால் சைக்கிள் ஓட்ட கற்றுக்குறாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் எதுக்கு சைக்கிள் ஓட்டுறது கற்றுக்கிறத பற்றி நான் பேசுகிறேன்னா, இனிஷியலி சைக்கிள் ஓட்டுறச்ச நம்மளுக்கு ஒரே பயமாக இருக்கும். அதில் குரங்கு பெடல் அடிக்க சொல்லுவாங்க. இந்த பாருக்கு அடியில் சை சைக்கிளை போட்டு அந்த சைக்கிளோடு நீங்கள் தொங்கிட்டே ஓட்டணும். அப்போ உங்களுக்கு அதில் பேலன்ஸ் கிடைக்கும்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களெல்லாம் வந்து சைக்கிள் கற்றுத்தரேன்னு என்ன பண்ணுவான், சைக்கிளில் ஏறுறதுக்கு உட்காந்து சொல்லிக் கொடுக்கல சரியா. அதாவது என்ன பண்ணுவோம், முன்னெல்லாம் எப்படின்னா சைக்கிளில் ஒரு பெடலில் அடிச்சுட்டு சைக்கிள் நாத்தரிச்சே ஒரு காலை தூக்கி மேலே போட்டு உட்காத்துறது தான் கரெக்ட் மெத்தட் ஆஃப் ஓட்டு சைக்கிள் ஓட்டுறது. ஆனால் எங்களுக்கெல்லாம் எப்படின்னா ஒரு இடத்த கண்டுபிடிச்சி சின்ன ஸ்டூல் மேலே போட்டு சைக்கிள் மேலே காலை போட்டு ஓ ஓட்டிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹைட் ஆன அப்புறம் எங்களாலேயே கால் மேலே ஏறி மேலே உட்காந்துன்ட்டு அப்புறம் சைக்கிளை மிதித்து போகிறது தான் பழக்கம். ஏன்னா எங்களுக்கு ஆரம்பத்தில் சரியாக சொல்லிக் கொடுக்கல, டிரைவர் ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தவர் ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கல. ஒன்ஸ் சைக்கிள்லாம் நீங்கள் மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அது லைஃப் லாங் ஸ்கில். இப்போ நான் ஓட்டி நாற்பது வருஷம் ஆகுது. பட் இப்போ எனக்கு சடனாக ஒரு சைக்கிள் கொடுத்தாங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கஷ்டப்படுவேன், அதுக்கப்புறமா சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிடுவேன் திரும்பி in spite of my weight. இது மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம லைஃப் லாங் மறக்க மாட்டோம். ஆனால் ஃபஸ்ட்டு டே ஓட்டுறச்ச ரொம்ப பயமாக இருக்கும். பின்னாடி ஒருத்தர் பிடிச்சிட்டே ஓடி வருவாருன்னு நம்ம நம்புவோம். ஆனால் சடனாக அவர் கையை விட்டுருவார், சைக்கிள் பாட்டுக்கு சைக்கிள் ஓடும். அது நம்ம ரியலைஸ் பண்ணும்போது நம்ம சடனாக பிரேக் பண்ணுவோம், கீழே விழுந்து அடிபடுவோம். ஆனால் எவ்வளோ வாட்டி கீழே விழுந்து அடிபட்டாலும் திரும்பி எழுந்து சைக்கிளை ஓட்டி தான் நம்ம கற்றுக்கணும். ஆனால் அது ஒரு லைஃப் ஸ்கில் ஆன அப்புறம் ஒன்ஸ் அதை பர்ஃபெக்ட் பண்ண அப்புறம் சைக்கிளை ஃபார் எவர் நீங்கள் ஓட்டிகிட்டே இருப்பீங்க. அவர் சைக்கிளை காசு கொடுத்து வாங்கி ஓட்டின்னு இருப்போம். சரி தலை சனி அப்படின்னு வீட்டில் சைக்கிள் வாங்கி கொடுப்பாங்க, அதை நீங்கள் லைஃப் லாங் ஓட்டிகிட்ருப்பீங்க. இதுதான் சைக்கிள் கதை. நீச்சலும் அப்படி தான் கற்றுக்கணும். சம்மர் ஹாலிடேஸில் ஃப்ரெண்ட்ஸோடு போய் பூலில் குதித்து கற்றுக்க வேண்டிய ஸ்கில் இது. இதெல்லாம் எதுக்கு வர சொல்கிறேன்னா, ஆஸ் அ சைல்டு இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு இதெல்லாம் பயமாக இருக்கும். சம்டைம்ஸ் என்ன மாதிரி ஆள்லாம் அந்த காரோடு நிறுத்திடுவாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, மவுண்டன் கிளைம்பிங், ராக் கிளைம்பிங் அடுத்ததுக்கெலாம் போவாங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கு அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அதுவும் ப்ராக்டிஸ் தான். சேஃப்டி பெல்ட்டு அது இது போட்டுன்னு தான் ஏறுவாங்க. சடனாக இதெல்லாம் வச்சு இல்லாமல் ஏறுறான்னா அவனுக்கு பயங்கரமாக ப்ராக்டிஸ் இருக்குது, அவன் ஏறுறான். எனக்கு ஒரு ஃபியர் ஆஃப் ஹைட்ஸ் உண்டு, எங்கள் அப்பாவுக்கும் என்னை மேலே ஃபியர் ஆஃப் ஹைட்ஸ் உண்டு. ஆனால் அவர் டவர் மேலே ஏறி தான் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ லைஃப்க்காக வேலைக்காக டவர் மேலே ஏறிட்டார். ஸோ இது எப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் ஏறிட்டீங்கன்னா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஏறுறச்ச கால் உதறும். டெய்லி ஏறி இறங்கினீங்கன்னா யூஸ் ஆகிடும். அது மாதிரி என்ன டாஸ்க்காக இருந்தாலும் உங்களால் பண்ண முடியும். வண்டி உங்களால் பயத்தை நீங்கள் வந்து கான்குவர் பண்ண. ஒன்ஸ் அந்த டாஸ்க்கை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பயம் போயிடும். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறதும் இதே தான். இன்வெஸ்ட் பண்ணுற வரைக்கும் பயம். ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு நல்லா பண்ணிடுச்சுன்னா உடனே உங்களுக்கு தைரியம் வந்துடும். நீங்களே வந்து ப்ரொஃபஷ்னலுக்கு அட்வைஸ் கொடுப்பீங்க எப்படி பண்ணணும்னு. So all fear stems from ignorance, ignorance of knowledge and ignorance on how to do things.
Once we realise how to do things, நம்மளுக்கு பயங்கிறது போயிடும். அதே மாதிரி தான் வேலையில் முதல் நாள் போகிறச்ச உங்களுக்கு ஒரே பயமாக இருக்கும். என்னடா இது, என்னத்தை கொடுத்துட்டான், நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த பயத்தை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா தென் ஜாப் பிகம்ஸ் ஈஸி. இதில் என்னோடய ஃபேவரட் ஆள் வந்து கவாஸ்கர். அவன் ஒரு பெரிய மாஸ்டர் பேட்ஸ்மேன். அவன் என்ன சொல்லுவான்னா, அவனோட hundred and twenty fifth test match, அவன் நூற்றி இருபத்தஞ்சி மேட்ச் ஆடினான். Hundred and twenty fifth test மேட்ச்சில் கூட பேட்டிங் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வயிற்றுல பட்டாம்பூச்சி ஓடணும். இந்த வயிற்றுல பட்டாம்பூச்சி ஓடினா தான் நீ நல்லா பேட்டிங் ஆடுவ. இந்த வயிற்றுல எதனால் பட்டாம்பூச்சி ஓடும்னா ஒரு நர்வஸ்னஸ்ஸு. இன்றைக்கி நம்ம ஒழுங்காக ஆடுவோமா, இன்றைக்கி நம்மளுக்கு இருக்கிற இருக்கிற ஸ்கில்லெல்லாம் டிஸ்பிளே பண்ணுவோமா, நம்மளுக்கு ஒழுங்காக வந்து நடக்குமான்னு. அவன் என்ன சொல்லுவான், கடைசியில் போய் ஃபஸ்ட்டு பால் பேட்டில் படுற வரைக்கும் அந்த பட்டாம்பூச்சியும் ஒரு நர்வஸ் எனர்ஜியும் இருக்கும். அது மாதிரி நர்வஸ் எனர்ஜி இருக்கிறது நல்லது. அந்த நர்வஸ் எனர்ஜியும் பயத்தையும் மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. அந்த நர்வஸ் எனர்ஜிங்கிறது லைஃப்பில் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் டிசைர் பண்ணுறது. அதை போய் பயத்தோடு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பேரலைஸ் வித் ஃபியர்னால் மனுஷனுக்கு இப்போ இயல்பே வந்து செல்வந்தியை பார்த்து பயம், ஸ்பைடர்னு சொல்லுவோம், அதை பார்த்து பயம். அதில் விதவிதமான ஃபியர் இருக்கும். அதை எப்படி வந்து ரெகுலராக க்ரியேட் பண்ணுறதும்பாங்க. முதல்ல அதை பார்த்தாலே நம்மளுக்கு மயக்கம் வரும். அப்புறம் அதை கிளாஸ் டியூப்பால் தொடுவாங்க, அதுக்கப்புறம் க்ளவுஸ் போட்டு அதை தொடுவாங்க, கடைசியில் அதை வெறுங்கையால் தொட விடுவாங்க. அது பார்க்கறதுக்கு தான் பயமாக இருக்குமே தவிர அது ஒன்றுமே டேஞ்சர் கிடையாது. ஸோ என்ன பெரிய ஃபியராக இருந்தாலும் you can கான்குவருங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது. And all fear stems from ignorance. Either ignorance from not knowing what to do, அதாவது எப்படி அதை பண்ணுறதுன்னு தெரியாதனால ஒரு இக்னரன்ஸும், அந்த விஷயம் என்னன்னு தெரியாதனால ஒரு ignorance வரும். இந்த இக்னரன்ஸை நீங்கள் ஈஸியாக கவர் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.